நீர் உங்கள் பாசம் தீர பணிமினோ சித்தரால் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமால் தரும் சென்னி மன்னி
திருச்சிற்றம்பலம். திருவார்த்தை அறிவித்து அன்புறுதல்.
திருவார்த்தை.
மாதி இவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி போதில் பரங்கருணை அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும் போதலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன் மண்ணிடை வந்து நின்று ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரான் ஆவாரே.
மாலையில் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்து நின்று நல்நெறி காட்டி நலம் கோலமணி அணி மாடம் நீடு குலாவும் இலங்கை சிலமிகு கருணையளிக்கும் திறமறிவார் எம்பிரான் ஆதி அமரர் கோமான்
ஞாலம் அதனிடை வந்து நின்று நன்னெறி காட்டி நலம் திகழும் கோலமணியன் மாடம் நீடு குலாவு கிளர்படி நல்லார்க்கு சீலமிக கருணையளிக்கும் திறம் அறிவார் எம்பிரான் ஆவாரே. மணிமுடி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் அணிவகை செய்து படவது ஏறு கார்கொடி மின்னும் வரவியத்த பிணிகள நல்கும் பெருந்துறை எம் பேரருளாளன் பெண்கால் உகந்து மணிவளை கொண்டு வான்மின் வீசும் வகையறிவார் எம்பிரான் ஆவாரே.
வேடுரு ஆகி மகேந்திரத்து மிகக்குறை வானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியவர்கள் ஆடலமர்ந்து பரிமாயேறி அயன் பெருந்துறை ஆதி அண்ணா ஏடல்ல எங்கும் ஆட்கொண்டு இயல்பறிவார் எம்பிரான் ஆவார்.
வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த மா கருணை கடலாய் அடியார் பந்தனை வில்லு அற நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அண்ணா உந்து திரைக்கடலை கடந்து அன்று ஓங்கு மதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்லடி நல்லார்க்கு பரிசறிவார் எம்பிரான் ஆவாரே.
வேவ திரிபுரம் சென்ற வெள்ளி வேடுவனாய் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தானே உருவாகி ஏவுண்ட பந்திக்கு என் ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்றே ஏவலம் ஏடலார் பால் கொடுத்து கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே.
நாதம் வேதம் நற்கமலப் போதினில் நன்னியம்மன் நன்னுதலால் ஓதிப்பணிந்து அருள் தூவி ஏத்த ஒளிவளர் ஜோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்து அருள் செய்பெருமை அறியவல்லார் எம்பிரான் ஆவாரே.
பூவலர் கொன்றை அம் மாலை மார்பன் போர்நீர் வன்மொழி கொண்ட வீரன் மாதுநல்லாள் துணைமங்கை வங்கண் வன்பொழில் சூழ் தென்பெருந்துறையுறை ஏதிலில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர் வந்து இருந்து ஓவிய மங்கையர் தோள் புணரும் உறவறிவார் எம்பிரான் ஆவாரே.
தூவெள்ளை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திர நாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆடி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெருமான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இருபாசம் தீர இகபரம் மாயதோர் இன்பம் ஈந்து சங்கம் கவர்ந்து சாத்தி ஓடும் சதுரன் பெருந்துறை ஆடியது மங்கை மருங்கும் மதுரை சேர்ந்த வகையற்பார் எம்பிரான் ஆவார்.
திருச்சிற்றம்பலம். எண்ணப்பதிகம் புரியா இன்பத்து உவகை.
மறவாமையால் அமைந்த மனக்கோயில் உள்ளிருத்தி உறவாதி தனை உணரும் ஒளி விளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம், இரவாத ஆனந்தம் எனும் திருமாற்றி, இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனமாற்றி அறவாணர்க்கு அன்பு எனும் அமுதமை அர்ச்சனை செய்வோம்.
கற்பனை
கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
சோதியே சுடரே
சுடரொளி விளக்கே சொரிகுழல் மடந்தை மடந்தை பாதியே பரனே நீற்றாய்
பங்கயத்து அயனும்
மாலரியா
நீதியே செல்வ
திரு.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணியே போற்றி.